Cinema Bogan subscribers எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம Kubera Review வந்து பார்க்க போகிறோம். என்னப்பா ரிவ்யூ எல்லாம் பண்ணுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மைக்கை கொஞ்சம் கொடுங்க. ஏங்க நான்லாம் ரிவ்யூ பண்ணக்கூடாதா? நாங்கள்லாம் ரிவ்யூ பண்ணக்கூடாதான்னு கேட்குறேன். ஏன் நாங்கள்லாம் படத்தை பற்றி பிரேக் டவுன் பண்ணி பேசக்கூடாதா? இன்றைக்கி நம்ம Kubera Review தான் பார்க்க போகிறோம். Welcome to Bogan's movie review. நான் உங்கள் தேவா. Kubera இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வங்கக்கடலில் ஒரு மிகப்பெரிய ஆயில் ரிசோர்ஸ் வந்து கிடைக்குது. கவர்மெண்ட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கார்பரேட் ஜெயிண்ட்டுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த கார்பரேட் ஜெயிண்ட் என்ன பண்ணுறாருன்னா, எப்படியாச்சும் அந்த ஆயில் ரிசோர்ஸை ப்ரைவேடைஸ் ஆக்கணும், அவருக்கு அந்த ஆயில் ரிசோர்ஸை ஓன் பண்ணிக்கிட்டா அவருக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும் அப்படின்றதுனால அப்போ கரண்ட்ல இருக்க கவர்மெண்ட் மினிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய தொகை லஞ்சமாக கொடுக்கணும். அப்படி கொடுத்தா கவர்மெண்ட் வந்து அதை அவங்களுக்கு பிரைவேட்டாக கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்பந்தம் ஏற்படுது. இப்போ இந்த பணம் பரிமாற்றம் அப்படிங்கிறது அந்த கார்பரேட் ஜெயிண்டால டைரக்டா பண்ண முடியாது. அதனால ஒரு எக்ஸ் இன்கம் டாக்ஸ் ஆபீசரை ஜெயில இருந்து கூட்டு வராங்க. அவரோட பேர் வந்து தீபக், which is Nagarjuna நடிச்சிருப்பாரு. ஸோ அந்த தீபக் என்ன ஐடியா கொடுக்குறாரு அப்படின்னா, 4 யாசகம் கேட்கிறவங்களை பினாமியா கூட்டு வந்து, ஏன்னா அவங்களுக்கு ஆள் அட்ரஸ் எதுவுமே இருக்காது இல்லையா, ஸோ அவங்கள கூட்டிட்டு வந்து அவங்க மூலமா இந்த பினாமி டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுனா நாளைக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் அவங்க தான் மாட்டுவாங்களே தவிர நம்ம யாருமே டைரக்டா மாட்ட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சஜஷன் கொடுக்குறாரு. அப்படி 4 யாசகம் கேட்கிறவங்கள செலக்ட் பண்றாங்களா, அதுல ஒருத்தரா வராரு தனுஷ். ஸோ அப்படி கூட்டு வந்து அவங்கள என்ன பண்றாங்க அப்படிங்கிறத தனுஷ் ஒரு கட்டத்துல வந்து தெரிஞ்சுக்கிறாரு. தனுஷ் அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு போயிடுறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் Kubera படத்தோட கதை. இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கதைக்களம். பொதுவாக இந்த ஃபினான்ஷியல் கிரைம் ஒரு ஃபினான்ஷியல் ஃப்ராட் இந்த சம்பந்தப்பட்ட கதைகள் வந்து எப்பவுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஏன்னா அதுல இருக்க விஷயம் வந்து பணம். ஸோ அந்த பணம் வச்சு ஒரு விஷயம் நடக்கும்போது எப்பவுமே அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இந்த கதையும் அப்படிதான். கதை மட்டும் இல்லாம திரைக்கதையா ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதாவது கதையை விட்டு எங்கேயுமே டீவியேட் ஆகாம ஆரம்ப காட்சியில இருந்தே கதைக்குள்ள போறாங்க. கதையில அடுத்த கட்டம் போகும்போதும் கதை எங்கேயுமே டீவியேட் ஆகல. அந்த கதைக்குள்ளேயே திரைக்கதை அப்படிங்கிறது பின்னி பிணைஞ்சு வர்றதுனால நம்மளால அந்த கதையை விட்டு எங்கேயுமே வெளியில வர முடியல. அதே மாதிரி இந்த படத்தை ஹோல்ட் பண்ணியிருக்கிறது ஸ்ட்ராங்கான performances, starting with Dhanush sir. பொதுவாக இந்த யாசகம் கேட்குறவங்க மாதிரி நடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சவால். நடிப்பு அப்படிங்கிறது ஓவர் ஆக்டிங்காகவும் அனிமேட்டடாகவும் இருக்கக்கூடாது. ஆல்ரெடி விஜய் ஆண்டனி சார் வந்து ஒரு லெகசி செட் பண்ணிட்டார் இந்த கேரக்டர்ல. அதை பீட் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட போனேன். அதை பீட் பண்ணியிருக்கு அப்படின்றது தான் என்னோட என்னோட ஹானஸ்டான ஒப்பீனியன். ஸோ அவரோட நடிப்பு அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக இருக்குது. அதே மாதிரி நாகார்ஜுனா சார், அதாவது இந்த சூழ்நிலை கைதி அப்படின்னு சொல்லுவாங்களே, மனசளவில் அவங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க. பட் அந்த சூழ்நிலையால் அவங்க கெட்டவங்களா இருப்பாங்க. அவங்க கெட்டவங்க தான், ஜஸ்டிஃபைபிள் இல்லை. பட் அந்த சூழ்நிலையில ஒருத்தன் எப்படி கெட்டவனா இருக்கான், மனசளவில் அவனை எந்த அளவு அது பாதிப்பு ஏற்படுத்துது அப்படிங்கிறத வார்த்தைகளாக மட்டும் இல்லாமல் அவரோட பெர்ஃபார்மன்சஸாக அவர் காட்டிக்கிட்டே இருக்காரு. ஒரு சீனியர் ஆக்டராக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பட் அந்த கேரக்டராக அவர் நடிக்கும்போது உண்மையிலேயே அந்த கில்ட்டோடவும் அதே நேரத்தில் அந்த சூழ்நிலை கைதியாகவும் அவர் இருக்கிறது வந்து ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறதுக்கு அவரோட நடிப்பு அப்படிங்கிறது. இவங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரஷ்மிகா. ஸோ ரஷ்மிகா ஹீரோயினா இந்த படத்தில் ஒரு சாலிடான கேரக்டர். ஸோ செகண்ட் ஹாஃப்க்கு முன்னாடி வரைக்கும் அதுக்கப்புறம் தான் அவங்க வர்றாங்க. பட் அவங்க இடத்துல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ், அவங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்ட ரோல் இருக்கோ அதை வந்து சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி தனுஷ் கூட இருக்க மிச்ச யாசகம் கேட்குறவங்களா நடிச்சிருக்கவங்க ஒருத்தர் கொஞ்சம் சீன் தான் வருவார். பட் அவர் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இம்பேக்ட் வந்து கொடுத்துட்டு போவார். அவ்வளோ சோகங்களை வந்து நமக்கு கொடுத்துட்டு போவார். ஸோ அந்தளவு பெர்ஃபார்மன்சஸ். ஸோ இதை தாண்டி மற்ற எல்லாருமே அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த கார்பரேட் வில்லனாக வரவர் அவரோட பெர்ஃபார்மன்ஸாக நல்லா இருக்கு. பட் அந்த கேரக்டரில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பின்னாடி நான் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்போது டெக்னிக்கல் டீமும் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. Starting with music. Music அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கு. டிஎஸ்பி அவர்கள் சூப்பராக மியூசிக் பண்ணியிருக்காரு. குறிப்பாக பாடல்கள் அப்படிங்கிறது ரொம்ப அழகா இருக்கு. ஸ்டார்டிங்ல ஒரு சீக்வன்ஸ் வச்ச ஒரு பாட்டு வரும். ஸோ அந்த பாட்டு பிளேஸ்மெண்ட் ஆகட்டும், அதே மாதிரி அந்த பாட்டில் காட்டப்படுற விஷயங்கள் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது அவங்க ஒவ்வொருத்தரா கூட்டிட்டு வருவாங்க. கூட்டிட்டு வரும்போது அவங்க எப்படி அந்த யாசகம் கேட்கறவங்களா மாறினாங்க அப்படிங்கிறத ஒரு சின்ன பிளாஷ்பேக் வந்து போயிட்டு வரும் ஒவ்வொருத்தரா இன்ட்ரோ ஆகும்போது. ஸோ அந்த ஒரு சீக்வன்ஸும் அந்த சாங்கும் வந்து ரொம்ப அழகா இருந்தது. அதே மாதிரி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த போய்வா சாங் இருக்குல்ல, அதோட பிளேஸ்மெண்ட் வந்து ரொம்ப சாலிடா இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்குமே ஒரு எமோஷனல் வெயிட்டேஜ் கொண்ட ஒரு எமோஷனல் சீன்ஸ் வந்து கேரி பண்ணிட்டே வரும். அந்த எமோஷனல் சீன்ஸ் பிரேக் ஆகி அந்த பாட்டு பிளேஸ்மெண்ட் இருக்கும் பாருங்க, சூப்பரா இருந்தது. குறிப்பா தேட்டர்ல வந்து எல்லாருமே ரொம்ப வைப் பண்ணாங்க அந்த பாட்டு. ஆக்சுவலா அது வந்து ஒரு டெத் சாங் தான். பட் அந்த சாங்குக்கு வந்து எல்லாருமே வைப் பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன்னா அது வரைக்கும் எல்லாருமே ஆடியன்ஸா கேரி பண்ணிட்டு வந்த எமோஷன்ஸை அந்த இடத்துல கொஞ்சம் இறக்கி வச்ச மாதிரி இருந்தது அந்த பாட்டு. அதே மாதிரி இந்த படத்துல இன்னொரு மிகப்பெரிய பாசிட்டிவ் அப்படின்றது அந்த எமோஷன்ஸை கேரி பண்றது. அதாவது இந்த படத்துல ஆரம்பத்திலேயே தனுஷ் கேரக்டர் அந்த இன்ட்ரோடக்ஷன்ல இருந்தே நமக்கு அந்த யாசகம் கேட்கறவங்க அவங்க வாழ்க்கையெல்லாம் காட்டுவாங்க. அந்த இடத்துல இருந்தே நமக்கு வந்து ஒரு எம்பத்தி அப்படிங்கிறது உருவாகிட்டே வரும். அந்த எம்பத்தி எமோஷன்ஸை படம் ஃபுல்லா ட்ரிகர் பண்ணிட்டே வருவாங்க. எங்கெல்லாம் படம் வந்து டவுன் ஆகுது அப்படின்ற மாதிரி இருக்கோ அங்கெல்லாம் அந்த எம்பத்தி அப்படிங்கிற எமோஷன்ஸை அவங்க ட்ரிகர் பண்றதுனால நம்மளால அந்த படத்தை வந்து ரொம்ப ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். நமக்கு அந்த இடத்துல எல்லாம் போர் அடிக்காது. இன்ஸ்டன்ட் நம்ம எமோஷன்ஸா கனெக்ட் ஆகிடுவோம். அது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவா இந்த படத்துல பாக்குறேன். இவ்வளோ பாசிட்டிவ் இருக்க படத்துல சில ஒர்க் ஆகாத விஷயங்கள்லாம் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கறதையும் இப்ப நான் சொல்றேன். முதல் விஷயம், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஸ்கிரீன் பிளேல இவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க. கதையை விட்டு எங்கேயுமே டீவியேட் ஆகல. பட் படத்துல அங்கங்க பேசிங் இஷ்யூஸ் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுது. அதாவது ஒரு படம் வந்து எவ்வளோ ஸ்லோவா இருந்தாலும் நமக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஸோ இந்த படங்கள் வந்து ஆரம்பத்திலே ஒரு ஹூக்கப் நல்லா கிரியேட் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய டிராப் இருக்கு, அதுக்கப்புறம் படம் வந்து பிக் ஆகுது, அதுக்கப்புறம் ஒரு சின்ன டிராப் இருக்கு, பிக் ஆகுது அப்படிங்கிற ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் மட்டும்தான் இருக்கு. ஸோ படத்தோட அந்த பேசிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிளாட்டாகவும் இல்லை, அதே நேரத்தில் பீக்காகவும் இல்லை. ஒரு பீக் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன டவுன்ஃபால், ஒரு பீக் போயிட்டு ஒரு சின்ன டவுன்ஃபால். சில இடங்கள்ல அந்த எமோஷன்ஸ் அப்படிங்கிறது ஒர்க் ஆகல, அதனால அந்த பேசிங் இஷ்யூஸ் வந்து நமக்கு அப்பட்டமா தெரியுது. அதே மாதிரி இந்த படத்துல வந்து டயலாக்ஸ் வந்து ஒரு சின்ன பிரச்சனையா நான் பாக்குறேன். பொதுவாகவே இந்த பைலிங்குவல் படங்கள்ல வர பிரச்சனை தான். ஸோ அவங்க வந்து தெலுங்குல ஃபீல் பண்ணி எழுதியிருப்பாங்க, பட் தமிழ்ல வந்து அது ஜஸ்ட் ஒரு டப்பிங் மாதிரி இருக்கும். அண்ட் அதே மாதிரி தமிழ் ஆக்டர்ஸ் அப்படின்னு இருந்தா அவங்கள மட்டும் தமிழ் பேச வச்சு எடுத்திருப்பாங்க. ஸோ அதே தான் இந்த படத்துலையும் பிரச்சனை. ஸோ தனுஷ் பொறுத்தவரை எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவரோட டைலாக்ஸ் ஆகட்டும் லிப்சிங் ஆகட்டும் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் அதர் ஆக்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, ராஷ்மிகா ஆகட்டும், அதே மாதிரி நாகார்ஜுனா சார் ஆகட்டும், ஸோ அவங்க வந்து ஏதோ ஒரு டைலாக் வருது, அவங்க லிப்சிங்க் வந்து ஏதோ ஒன்று பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி லிப்சிங்க் இஷ்யூஸ் வந்து நிறையவே இருக்கு. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் அவங்க தெலுங்குல ஃபீல் பண்ணி எழுதியிருப்பாங்க, அந்த டைலாகை தமிழ்ல ஜஸ்ட் டிரான்ஸ்லேட் பண்ணி தனுஷ் அவர்களை மட்டும் அதை பேச வச்சுட்டு மிச்சம் எல்லாருமே வந்து டப் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இஷ்யூ இருக்கிறத நான் பார்க்குறேன். அதே மாதிரி இந்த படத்துல இன்னொரு பிரச்சனை அப்படின்னு நான் பார்க்கறது என்ன அப்படின்னா, the regular corporate villain template. கத்தி படத்துல இருந்து ஒரே டெம்ப்ளேட் தான். ஸோ இந்த படத்துலையும் ஆரம்பத்தில் கார்பரேட் வில்லன் அப்படிங்கிறது நம்ம மைண்ட் ஃபிக்ஸ் ஆகிருச்சு. மற்ற படங்கள்ல இருந்து இது எவ்வளவு வித்தியாசமா இருக்க போதுன்னா நானும் ஆச்சரியமா பார்த்துன்னு இருந்தேன். பட் அதே டெம்ப்ளேட்டட் ஃபார்மேட், அதே கார்பரேட் வில்லன் பெர்ஃபார்மன்ஸாக அந்த ஆக்டர் வந்து சூப்பராக நடிச்சிருப்பாரு. ஆக்சுவலாக அவர் பத்மாவத் படத்தில் பார்த்தது, அதுக்கப்புறம் அவரை இப்போ தான் பார்க்குறேன் நான் ஒரு படத்தில். பட் அவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா இருந்தது. பட் அந்த கேரக்டராக பெருசாக நமக்கு வந்து ஒரு பயம் இல்லை. எக்ஸாம்பிள் இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு சித்தார்த் அபிமன்யு மாதிரி ஒரு கார்பரேட் வில்லன் இந்த படத்தில் ஒரு கேரக்டராக இருந்திருந்தான்னு வைங்களேன், நமக்கு அவ்வளோ பயமாக இருந்திருக்கும். ஏன்னா அதுக்கான நடக்கிற ஈவெண்ட்ஸ் எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த கார்பரேட் வில்லனுக்கு நம்ம பயப்படுறதை தாண்டி நாகார்ஜுனா சாருக்கு பயந்துன்னு இருக்கோம். டே அவனை விட்றா, இவர் ஏதாவது பண்ணிட போறாரா அப்படின்ற மாதிரி நம்ம பயந்துன்னு இருக்கோம். ஸோ அந்த அளவு அந்த கார்பரேட் வில்லன் அப்படிங்கிறது ரொம்ப டெம்ப்ளேட்டடா கொஞ்சம் கிளிஷேடாகவும் இருக்கு அப்படிங்கிறது என்னோட ஹானஸ்டான ஒப்பீனியன். அதே மாதிரி இந்த படத்துல பிரச்சனை அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. பட் சில இடங்கள்ல வயலன்ஸ், பிளட் அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனாகவே காட்டியிருக்காங்க. ஆக்சுவலாக இது U/A certification, but இவ்வளோ ஓப்பனாக எப்படி அலோவ் பண்ணாங்க சென்சார்ஷிப் அப்படிங்கிறது எனக்கு டவுட்டு. ஸோ நீங்கள் படம் பார்க்கும்போது கிட்ஸ் இருந்தாங்க அப்படின்னா ஸோ அந்த சீன்ஸ் வரும்போது மட்டும் கிட்ஸை அந்த சீன்ஸை பார்க்குறதா அவாய்ட் பண்ணிருங்க. Because சில இடங்கள்ல சின்ன சின்ன ப்ரூட்டாலிட்டி வந்து ரொம்ப ஓப்பனாக இருக்கும். ஸோ அது நான் சொல்லிக்கணும் அப்படின்றத விருப்பப்படுறேன். ஸோ ஓவரால் படம் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு நல்ல இன்டென்ஸான மூவி. படம் வந்து ஒரு ஃபினான்ஷியல் கிரைம்ல ஆரம்பிச்சு ஒரு மிகப்பெரிய எமோஷன்ஸை வெயிட்டை வந்து கேரி பண்ணி படம் முடிச்சு வெளியில வரும்போது ஒரு நல்ல இன்டென்ஸான அங்கங்கே த்ரில்லிங் மொமெண்ட்டோட இருக்கிற ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீலோட நீங்கள் வெளியில வருவீங்க.
அண்ட் அதே மாதிரி இந்த படத்தில் தனுஷ் ஃபேன்ஸ் எந்த அளவு இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கதை அப்படிங்கிறது வேற ஒரு ஹீரோ அப்படின்னு இருந்திருந்தா இந்த கதையில் அவங்களுக்குன்னு நிறைய மாஸ் மூமெண்ட்ஸ் அப்படிங்கிறது பண்ணிப்பாங்க. பட் இதில் தனுஷ் அவர்கள் வந்து பெருசாக அவருக்கான மாஸ் மூமெண்ட்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபேன்ஸாக இந்த படம் எப்படி என்ஜாய் பண்ணுவாங்கன்னு தெரில. பட் ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸாக, ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸாக இந்த படம் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, குறிப்பாக Kubera மூவிக்கு யாரெல்லாம் வெயிட் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே இந்த ரிவ்யூ ஷேர் பண்ணுங்க. நீங்க ஆல்ரெடி Kubera மூவி பார்த்துருந்தீங்கன்னா உங்க ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. வேற ஒரு நல்ல வீடியோ ஒரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then it's bye from Deva.